யோபின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்திலிருந்து கர்த்தர் உங்களோடு பேசுகிறார். உம்முடைய கூடாரம் சமாதானத்தோடு இருக்க காண்பீர், உம்முடைய வாசஸ்தலத்தை விசாரிக்கும் போது குறைவை காண மாட்டீர். இந்த வார்த்தையை கேட்கிறதான என் அன்பு சகோதர சகோதரிகளே, தேவனுடைய சமாதானத்தை நீங்கள் காண்பீர்கள். ஆமென். உம்முடைய கூடாரம் என்றால் நாம் கூடியிருக்கிற வீடு மாத்திரமல்ல, நம்முடைய குடும்பத்தையும் நம்முடைய வாழ்க்கையும் நம்முடைய சரீரத்தையும் குறிக்கிறது. இன்றைக்கு அநேகருடைய கவலை என்னவென்றால், எப்பொழுது என்னுடைய வீட்டிலே, குடும்பத்திலே, வாழ்க்கையிலே சமாதானம் வரும் என்று அநேகர் கண்ணீரோடு ஜெபித்து கொண்டிருக்கிறார்கள். ஒருவேளை நீங்களும் கூட தேவனுடைய சமாதானத்திற்காக ஜெபித்து கொண்டிருக்கலாம். பிரியமானவர்களே, கர்த்தர் இரக்கமுள்ளவர், தயவுள்ளவர், கிருபை உள்ள தேவனாய் இருக்கிறார். ஆகையினாலே நீங்கள் எதிர்பார்க்கிற சமாதானத்தை நீங்கள் காணும்படிக்கு கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். சமாதான குறைவு உங்களுக்கு